மக்களின் தேவைகளை அறிந்து அவர்களின் குறைகளை தனது சொந்த பணத்தில் நலத்திட்டங்கள் செய்து வரும் ஊராட்சி மன்ற தலைவர் பற்றிய சிறப்பு பார்வை.
சொல்லி நான் நேரடியாகவே அவர்கிட்ட சொன்னேன். அதை வந்து நான் செஞ்சு முடிச்சு தரேன் தம்பி. அதோட எங்கள் பஞ்சாயத்து தலைவர் தான் எலசு என்ற வீரபாண்டி எங்களுக்காக அவர் கை
உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலாடி ஒன்றியத்துக்கு உட்பட்டது பிள்ளையார்குளம் ஊராட்சி. இங்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் இளசு என்ற வீரபாண்டியன். மக்களுக்கான குறைகளை பொதுமக்கள் கேட்காமலே ஓடிச் சென்று உதவும் குணமுள்ளவர் என கிராம மக்கள் இவரை பாராட்டி வருகின்றனர். இவரது ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் எந்த குறை என்றாலும் அரசு நிதியை எதிர்பார்த்து காத்திருக்காமல் தனது சொந்த நிதியில் அனைத்தையும் சரி செய்து அனைவரின் பாராட்டையும் பெற்று வருகிறார். இதேபோல் வெள்ளம்பல் கிராமத்தில் உயர் கோபுர மின் விளக்கு பழுது என அறிந்த ஊராட்சி மன்ற தலைவர் இளசு என்ற வீரபாண்டியன் உடனடியாக தனது சொந்த பணத்தில் உயர்தரமான மின் விளக்குகளை பொருத்தி கிராமத்துக்கே வெளிச்சம் கிடைக்கச் செய்த செயலை அந்த கிராம மக்கள் வெகுவாக பாராட்டி நன்றி தெரிவித்தனர். இளசு என்ற வீரபாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கெல்லாம் முன் உதாரணம் என்றே சொல்லலாம்.
பிள்ளையார்குளம் பஞ்சாயத்து உள்பட்டது 6 கிராமம். 6 கிராமத்தில் வந்து இன்னமும் எங்களுக்கு அடிப்படை வசதியே எதுவுமே நல்லபடியாக இல்லை. ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த பிள்ளையார்குளம் பஞ்சாயத்துலேருந்து பஞ்சாயத்து உள்பட்டது குடியிருப்பு, வேடையரசகுளம், மணிவேலை, வெள்ளம்பல், இப்படி ஒரு 5 கிராமம் வந்து இன்னும் இப்போ சாலை வசதி ரொம்ப இந்த கழிவுலகத்துலேயும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதை நாங்கள் பசுமையில் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு தெரிவுபடுத்தி நோட்டீஸ் அடித்து ஓட்டணும். தாசில்தார் எல்லோரும் வந்து சமாதானம் பண்ணி 3 மாதத்தில் உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம் அப்படின்ட்டு சொன்னாங்க, வாக்குறுதி கொடுத்தாங்க. அதனால அவங்க பேச்சை கேட்டு நாங்களும் சரி செய்யலாம் செஞ்சுருவாங்கன்ட்டு பார்த்தோம். இப்போ பார்த்தா இதே இறுதி கிடப்பில் போட்டாங்க. இனிமேல் வந்து எலெக்ஷன் முடிஞ்சா பட்ட பண்ணுறாங்களோ அது பண்ணலையோ அது என்னன்னு இன்னும் புரிய மாட்டேங்குது. பஞ்சாயத்து தலைவருக்கு ஒழுங்கான பண்டு ஒதுக்குறாங்கல்ல, அவர் எவ்வளோ நாள் கஷ்டப்படுவார், அவர் கையில இருந்தால் பண்ண முடியுமா? இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது இந்த பஞ்சாயத்து. இது கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட் வந்து இதை நல்ல மாதிரியா ஒரு பஞ்சாயத்து தலைவரை ஊக்கப்படுத்தணும் அன்போடு நான் கேட்டுக்கிறேன். அதோட எங்கள் பஞ்சாயத்து தலைவர் தான் எலசு என்ற வீரபாண்டி எங்களுக்காக அவர் கை காசை போட்டு செலவு பண்ணி இதை இன்னைக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
சரி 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 சரி.
பார்த்து பார்த்து கவனமாக போய்.
இன்னொரு கயிறு எடுத்து ஜாயின் பண்ண. அவன் குளிக்க போயிருக்கான் நினைக்கிறேன். என்ன ஆளு?
ஆ போட்டா.
மைக்கு தானே, மைக்கு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், அங்கே உன்னிகிருஷ்ணன் படிக்கிற போடா.
இப்போ போயிடும். ஆனால் இந்த 6 லிட்டர் தானே டக்கு டக்கு மாட்டிடும். ஆமாம்மா.
3 கிலோமீட்டர் இருக்கேன். ரெண்டு பேரும் படிக்க போய் லீவு டயத்தாச்சும் வந்து அதுக்குள்ள வேலையை பார்க்கப்பான்னு சொல்லணும். அவங்கள்ட்ட ஒப்படைக்க முடியாது. விளக்கு தரணும்.
ஆமாம்.